உங்கள் பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
Kumbakonam மாநகரில் பிரசித்தி பெற்ற 2000 ஆண்டுகள் பழமையான ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா நேரில் பார்க்க இயலாதவர்கள் கண்டு தரிசிக்க Temple City News சேனலில் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். யாகசாலை நிகழ்ச்சிகளும் நேரலையில் காணலாம்.
சூப தமிழழகன், மாநகர துணை mayor, Kumbakonam. T S Sivakumar, Siva flowers, Kumbeswarar வடக்கு வீதி, Kumbakonam. Sri Kalaimagal Kendra matric higher secondary school, Andiappar தெரு, Kumbakonam.
Hotel temple view, Kumbeswaran வடக்கு வீதி, Kumbakonam.
A Ravichandran, Lakshmi agencies, Irattaikili Theeppetti, Kumbakonam. K Sivakumar, Sri Mangalavilas Sandanaman Pooja store, Kumbakonam. பொறியாளர் V Sivakumar, Vanadurai, Kumbakonam. Doctor T S Shanthi, KRG nursing home, Kumbakonam. Nadar press, Nageswarar கோவில் தெற்கு வீதி, கும்பகோணம்.
ரேவதி, ஸ்ரீ மங்கள லலிதா மண்டலி, கும்பகோணம்.
ஆடுதுறை ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர் இமயவரம்பன்.
ராசியான பேங்க், ஈஸியான bank, city union bank.
T Chidambaranathan, அறங்காவலர், ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில், சீதாராமர் நிவாஸ். ராணி தனபாலன், அறங்காவலர், ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில் மற்றும் டி சுவாமிநாதன்.
குடந்தை சுகுமாரன், ராஜேஸ்வரி, பாலு தெரு, கும்பகோணம்.
கும்பகோணம் கும்பேஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெறவுள்ள கும்பாபிஷேகத்தை ஒட்டி காவிரியில் இருந்து புனித நீர் யானையுடன் ஊர்வலம். கும்பகோணம் மாநகரில் பிரசித்தி பெற்ற மங்களாம்பிகை சமேத ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவிலில் திருப்பணிகள் நடைபெற்று டிசம்பர் 1ஆம் தேதி திங்கட்கிழமை காலை கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இதனையொட்டி யாகசாலைக்கு புனித நீர் காவிரியில் இருந்து ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. சிவவாத்தியங்கள் இசைக்க மேளதாளம் முழங்க யானை மீது புனித நீர் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. காவிரியில் இருந்து முக்கிய வீதிகள் வழியாக கும்பேஸ்வரன் வடக்கு வீதிக்கு வரும்போது அங்கு பூக்கடை நிர்வாகிகள் மலர்கள் தூவி வரவேற்பு கொடுத்தனர். இந்த ஊர்வலத்தில் கோவில் நிர்வாகிகள், அறங்காவலர் குழு உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.